தங்கம் எங்க வந்திருக்கோம்?
அந்த வழி நம்ம இங்க வந்திருக்கோம்.
எங்க வந்திருக்கோம்? இவ்வளோ பெருசுக்கு வானத்துக்கிட்ட போயிட்டு இருக்கு. சூப்பரா. Hi friends and family. கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு அப்புறமா ஒரு லாங் வீடியோட வந்திருக்கோம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா switzerland க்கு ட்ரிப்பு போயிருந்தோம் இல்லையா? ஸோ அதோட லாங் வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா switzerland இல் நாங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம், அதுக்கு எவ்வளோ ரெண்ட் பே பண்ணியிருந்தோம், எவ்வளோ நாள் ஸ்டே பண்ணியிருந்தோம், அங்கேருந்து எந்தெந்த ஸ்பாட்டுக்கெலாம் போயிருந்தோன்ற டீட்டெயில்ஸ் தான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். switzerland க்கு நீங்களும் ஒருவேளை பிளான் பண்ணுறீங்க அப்படி இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது பிளான் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயம் யூஸ் ஆகலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி இசல் வால்டுன்ற ஒரு வில்லேஜில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி லேக் வியூல இருக்கிற ஒரு ஹோட்டல்ஸ் அப்படி இல்லைன்னா அப்பார்ட்மெண்ட் புக் பண்ணணும்னா ரொம்பவே காஸ்ட்லியா இருக்கும். switzerland ல பிளேஸ்னு மட்டும் இல்லைங்க, எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4-5 அப்பார்ட்மெண்ட் அப்புறம் ஹோட்டல்னு நிறைய கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி ஃபைனலா இந்த ஒரு ஸ்பாட்டை சூஸ் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த அந்த லேக் லாட்ஜ் ஹாஸ்டலோட டீடைல்ஸ் அண்ட் அட்ரஸ் எல்லாமே வீடியோலேயே உங்களுக்கு டெக்ஸ்டா வரும். அப்படி இல்லைன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது இந்த 9 சீட்டர் கார் எப்படி புக் பண்ணீங்க, எங்கே புக் பண்ணீங்கன்னு ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த டீட்டெயில் சொல்கிறேன். நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த அந்த லேக் லாட்ஜ் ஹாஸ்டல் அப்புறம் அந்த காரு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரூ Booking.com வழியாக தாங்க நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். உங்கள் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி 7 சீட்டர் காரு 9 சீட்டர் காரு நீங்கள் எது புக் பண்ணாலும் சரி, அதுவே உங்களுக்கு Location சஜஸ்ட் பண்ணும். ஸோ that நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் கார் ரெண்ட் எடுத்துக்கலாம். நாங்கள் 9 சீட்டர் கார் சூஸ் பண்ணும்போது ஏர்போர்ட்டில் வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்துச்சு. இந்த யூரோப் கார்னு சொல்லுவாங்க, அவங்க தான் அந்த கார்லாம் அந்த ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது வந்து நம்ம luxembourg ஏர்போர்ட்டில் போயிட்டு கார் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த கார் வந்து எங்களுக்கு ரொம்பவே ஸ்பேஷியஸாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். சைல்டு சீட்லாம் வச்சதுக்கு அப்புறமுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ் இருந்துச்சு, ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு. நம்ம ஸ்டே பண்ணுற பிளேஸுக்கு அப்புறம் அதிகமாக செலவாகிறது எதுன்னு கேட்டிங்கன்னா ஃபுட்டு தான். எப்போதுமே நம்ம சமைச்சு சாப்பிட்ற மாதிரி தான் ரூம் புக் பண்ணுவோம். பட் அது எல்லாமே நாங்கள் இப்போ புக் பண்ணியிருந்த ஹாஸ்டலை விட ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் என்ன சூஸ் பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சமாக ஃப்ரோசன் ஃபுட்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். இந்த பரோட்டா, இந்த ஆலு பரோட்டா இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அங்கே வந்து ஓவனுக்கு மட்டும் அக்சஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ that அந்த ஃப்ரோசன் ஃபுட்லாம் நாங்கள் ரீஹீட் பண்ணி அதை நல்லா சாப்பிட்ருந்தோம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா அங்கே சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெடி டு ஈட் ஃபுட்ஸ்லாம் நிறைய அவைலபிள் இருக்கும். அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஸோ that அது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். switzerland னு சொன்னாலே அந்த alps மவுண்டைன் தான் ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ அது கிட்ட போய் பார்க்கறதுக்கு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோட இருந்தோம். ஆக்சுவலாக luxembourg வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து swiss போயிருந்தோம். அப்போ வந்து நாங்கள் இன்டர்லேக்கனில் ஸ்டே பண்ணியிருந்தோம். மவுண்ட் இட்லிஸ் போயிருந்தோம். அதுவும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கே பார்த்தாலும் ஸ்னோ. நாங்கள் மவுண்ட் எட்லிஸ் போயிட்டு அங்கே இறங்குனதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்னோ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வீடியோ ஃபோட்டோஸ் வந்து ஒழுங்காகவே எடுக்க முடியல. உங்களுக்கு அந்த வானமே கிளியராக தெரியல. அந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கே பார்த்தாலும் ஒரு மாதிரி ஒயிட்டாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்ஃபெக்டாகவே அமைஞ்சதுன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் குளிரும் பார்த்தீங்கன்னா தாங்குற அளவுக்கு தான் இருந்துச்சு. நல்ல வியூவும் சூப்பராக இருந்துச்சு. பின்னாடி alps லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி ப்ளூயிஷ் கலர்ல ரொம்ப அழகா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் சாய்ராயாஷ்லாம் switzerland வராங்களா, ஸோ அவங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. எப்போதுமே என்ன சொல்லுவாங்கன்னா அந்த கிறிஸ்மஸ் தாத்தா போவாங்கல்ல, அந்த மவுண்டெயினுக்கு தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க ரெண்டு பேருமே.
தங்கம் எங்க வந்திருக்கோம்? எங்க வந்திருக்கோம்? நாஸ்டியா போனோம்.
இப்போ நாங்கள் போகிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2300 மீட்டர் ஆல்டிடியூட் உள்ள ஒரு alps மவுண்டைன் பார்க்க தாங்க போகிறோம். அது வந்து ஐகர் கிளேஷியர்னு சொல்லுவாங்க. பட் இதையும் தாண்டி போகிறதுக்கு பேர் தான் டாப் ஆஃப் the யூரோப்னு சொல்லக்கூடிய அந்த ஜுங்ஃப்ரோஜோன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெயினில் தான் போகிற மாதிரி இருக்கும். இந்த ட்ரெயின் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் டாப் ஆஃப் the Europe கொண்டு போய் விடும். இந்த ட்ரெயின்லேருந்து வியூ பார்க்கறதுக்கு சும்மா வேற லெவலில் இருக்கும். கிட்டத்தட்ட 200 யூரோ பெர் பர்சன் இதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ருப்பீஸில் சொல்லணும்னா கிட்டத்தட்ட 20,000 ஒரு ஒரு பர்சனுக்கு செலவாகும். பட் அதே செலவை கொஞ்சம் கம்மியாக நம்ம 70 யூரோ ஸ்பெண்ட் பண்ணாலே அதே மாதிரி இருக்கிற alps மவுண்டெயினை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அதுதான் இப்போ நம்ம போக போகிற ஐகர் கிளேஷியர். இங்கே போகும்போதே பார்த்தீங்கன்னா ரோப் கார் உள்ளேருந்து பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்களேன், சுற்றி எவ்வளோ அழகாக பனி படர்ந்து சூப்பராக இருக்கிறது.
என்ன பண்ண போற ஐஸ் வச்சு?
இதுதான் நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன ஸ்பாட்டு. இங்கே வந்ததுமே அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. என்னை விட பசங்க தான் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த ஐஸில் விளாடணும் விளாடணும்னு கிட்டத்தட்ட 2 நாளாகவே சொல்லிட்டு இருந்து இறங்குனதும் அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் உள்ளே போய் ஐஸில் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு 3 ஹவர்ஸ் கழிச்சு தான் வெளியிலே வந்தோம்.
ஐயோ ஐஸ் ஆயிட்டா தங்க.
இந்த பள்ளத்தெல்லாம் பார்த்தாலே பயமாக இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் ஸ்கீயிங் பண்ணுவாங்களாம். ஸோ அதனால அங்கே கயிறுலாம் கட்டி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமாக சூப்பராக இருந்துச்சு. இதில் விழுந்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ஐஸில் விரைச்சே போய் சேர்ந்துருவோம். அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக இருந்துச்சு. நாங்கள் பசங்களோட அங்கே கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். switzerland இல் நாங்கள் வேற என்ன எங்கெல்லாம் போனோம்னு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.
இங்க பாரு.
போறதான் போற, இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது.